அத்தியாயம் நாநூற்று இருபத்தொன்று பேய் பூ பாகம் ஒன்று. யாட்டிங் தன் கைத்தடியை முன்னோக்கி நீட்டினாள். அவளது கைத்தடியில் இருந்து மெல்லிய நூல் போன்ற ஒளிக்கற்றைகள் புறப்பட்டு பன்னிரண்டாம் புனித காவலரால் தாக்கப்பட்டு பறந்து சென்ற அந்த கரும் பச்சை நிற ஒளிக்கோளத்தை சுற்றி அதை உள்ளே பிணைத்தன. ஆனால் அந்த கரும் பச்சை ஒளிக்கோளத்தை பிடிப்பது அவ்வளவு எளிதாக இல்லை. அது தங்க நிற நூல்களின் பிடியில் இருந்து திமிரி வெளியேற முயன்றது. முழுமையாக பிணைக்க லாங் ஹாவோசென் யாட்டிங்கின் முதுகில் கையை வைத்து தன் ஆன்மீக சக்தியால் அவளுக்கு பலம் சேர்த்து இறுதியாக அந்த கோளத்தை கூண்டில் அடைத்தான். அதற்கு பிறகு நடந்தது எளிமையாக இருந்தது. சதுப்பு நிலத்தில் மூழ்க முடியாமல் ஏற்கனவே கடுமையாக காயமடைந்திருந்த அந்த பிரம்மாண்ட பாம்பு அந்த கரும் பச்சை ஒளிக்கோளத்தை இழந்ததால் எல்லோருடைய தாக்குதல்களால் இறுதியில் உயிரிழந்தது. கையேர் அசையவில்லை. அவள் கையில் அந்த பயங்கரமான மரணக் கடவுளின் அரிவாளை மட்டும் பிடித்திருந்தாள். மற்றவர்கள் கூட அவளை அணுக பயந்தனர். ஏனெனில் அந்த அரிவாள் எதையும் இரண்டாக வெட்டிவிடும் என்று தோன்றியது. கையேர் தெளிவாகவே குழப்பத்தில் இருந்தாள். மெதுவாக தலையை உயர்த்தி வானத்தில் இருந்த லாங் ஹாவோசனை பார்த்தாள். அவனது முகத்தை உற்று நோக்கியிருந்தால் அவளது கண்களின் ஆழத்தில் மறைந்திருந்த சில ரகசியங்கள் வெளிப்படத் தொடங்கியிருப்பதை அவன் கண்டிருப்பான். ஒரு பிம்பம் பொய்யாக இருக்கலாம், ஆனால் உண்மை அப்படியல்ல. லாங் ஹாவோசன் அவளை தள்ளிவிடாமல் இருந்திருந்தால் அந்த பிரம்மாண்ட பாம்பின் தாக்குதலை எதிர்கொண்டிருப்பவள் கையேராகத்தான் இருந்திருப்பாள். அவளை தள்ளும்போது லாங் ஹாவோசென் ஒரு கணம் கூட தயங்கவில்லை. அவனது முகத்தில் உறுதி மட்டுமே தெரிந்தது. கையேருக்கு மிகச் சிறந்த அவதானிப்பு திறன் இருந்தது. மேலும் இப்போது அவளும் ஒரு கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாக மாறியிருந்தாள். அதனால் லாங் ஹாவோசென் அவளை தள்ளி பாம்பால் வானத்தில் தூக்கி எறியப்பட்டபோது அவனது முதல் செயல் அவளை ஒரு பார்வை பார்ப்பதாக இருந்தது என்பதை அவள் தெளிவாக கண்டாள். அவனது பார்வை மிகவும் மென்மையாக இருந்தது. அவன் செய்தது ஒரு சாதாரண செயல் என்பது போல. கையேர் அந்த பாம்பின் தாக்குதலில் இருந்து பாதுகாப்பாக இருப்பதை பார்த்ததும் அவனது கண்களில் ஆறுதல் தெரிந்தது. அவள் ஒரு கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாக இல்லாவிட்டால் இவை எதையும் அவளால் கவனித்திருக்க முடியாது. ஆனால் இவற்றை தெளிவாக பார்த்தபின் அவளது மனதில் இருந்த சில தடைகள் உருகத் தொடங்கின. லாங் ஹாவோசென் முன்பு சொன்னவற்றை அவள் இப்போது சற்று நம்பத் தொடங்கினாள். இந்த பிரம்மாண்ட பாம்பை வெல்வது மிகவும் கடினமாக இருந்தது என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். எல்லோரும் சேர்ந்து கால் மணி நேரம் தாக்கிய பிறகுதான் அது இறந்தது. அதன் உடலில் எந்தவொரு கொடிய காயமும் இல்லாதது போல தோன்றியது. ஆனால் அது உண்மையாக இறந்தபோது அதன் உடல் கிட்டத்தட்ட முழுவதுமாக துண்டு துண்டாக உடைந்திருந்தது.
லாங் ஹாவோசெனும் யாட்டிங்கும் தரையில் இறங்கினர். கையேரை ஆச்சரியத்துடன் பார்த்தான் லாங் ஹாவோசென். கையேர் தலையிட்டது ஏற்கனவே ஒரு நல்ல அறிகுறியாக இருந்தது. அவளுக்கு ஒரு கட்டை விரல் உயர்த்தி காட்டி அவன் அந்த பிரம்மாண்ட பாம்பை நோக்கி முன்னேறினான். இந்த மந்திர மிருகத்தை யாராவது அடையாளம் கண்டிருக்கிறீர்களா? லாங் ஹாவோசென் தன் தோழர்களிடம் கேட்டான். எல்லோரும் பதில் சொல்ல முடியாமல் திகைத்தனர். இவ்வளவு பெரிய ஊர்வன மந்திர மிருகத்தை அவர்கள் முதல் முறையாகத்தான் சந்தித்தனர். வாங் யுவான் யுவான் தயக்கத்துடன் முணுமுணுத்தாள், இது ஒரு ஒன்பதாம் நிலை மந்திர மிருகமாக இருக்க வேண்டும். நம்முடைய எட்டாவது படி வீரர்களுக்கு இணையானது. இல்லை என்றால் இவ்வளவு கடினமாக இருந்திருக்காது. ஆனால் இதற்கு அதிக திறன்கள் இல்லை போல தெரிகிறது. அந்த ஒளிக்கோளத்தை கட்டுப்படுத்துவதைத் தவிர இதற்கு வலிமையான உடல் மட்டுமே இருக்கிறது. இதை பார்க்கும்போது இதன் முக்கிய தாக்குதல் முறை உடலால் தாக்குவதாக தோன்றுகிறது. நம்மை இங்கே பார்த்ததும் இது மகிழ்ச்சியடைந்திருக்க வேண்டும். ஹான் யு முகத்தைச் சுளித்து, இவ்வளவு சிரமத்தை ஏற்கனவே சந்தித்துவிட்டோம். இந்த இடம் மரண பூமி என்று அழைக்கப்படுவதில் ஆச்சரியம் இல்லை. இது ஒரு தனி நபரைச் சந்தித்திருந்தால் இந்த மிருகத்தின் பசி கூட தணியாமல் இருந்திருக்கும். இது எந்த வகை மந்திர மிருகம் என்று தெரியவில்லை. இது வனப்பாம்பு என்று அழைக்கப்படுகிறது. இது கண்டத்தில் உள்ள மிக வலிமையான பாம்பு வகை மந்திர மிருகங்களில் ஒன்று. மிகச் சக்தி வாய்ந்த வனப்பாம்பு அரசர்கள் பத்தாவது நிலை மந்திர மிருகங்களாக இருக்கின்றன. இவை மிகவும் வலிமையானவை. இவை பெரும்பாலும் சதுப்பு நிலங்களிலும் விஷ பகுதிகளிலும் வாழ்கின்றன. இவற்றின் தாக்குதல் வலிமை மிக அதிகம். இவை எதிரிகளை விழுங்குவதில் வல்லவை. அந்த கரும் பச்சை கோளம் அதன் உள்மணியாக இருக்க வேண்டும். இது மந்திர மையமாக செயல்படுகிறது. பன்னிரண்டாம் புனித காவலர் உறுதியான குரலில் பேசினார். அவரது வார்த்தைகள் எதிரொலித்தன. ஆனால் அவர் ஒரு எளிய அறிமுகத்தை மட்டுமே கொடுத்துவிட்டு பின்னர் அமைதியானார். லாங் ஹாவோசென் யாட்டிங்கின் கைகளில் இருந்த உள் மணியை பார்த்தான். அது முஷ்டி அளவு கரும் பச்சை நிற படிகமாக இருந்தது. ஆனால் அதன் மேற்பரப்பு மிகவும் மென்மையாக தோன்றியது. உள்ளே பச்சை ஒளி மங்கலாக தெரிந்தது. பன்னிரண்டாம் புனித காவலரே, இந்த உள் மணிக்கு என்ன பயன்கள் உள்ளன? லாங் ஹாவோசென் கேட்டான். பன்னிரண்டாம் புனித காவலர் மரியாதையுடன் பதிலளித்தார். எஜமானுக்கு அறிக்கை, வனப்பாம்பின் உள்மணி மனித உடலின் வலிமையை அதிகரிக்கிறது. இது வெளிப்புற ஆன்மீக சக்தியை பெருமளவு உயர்த்தும். இது அரிதாக கிடைக்கும் நல்ல பொருள். இந்த உள்மணி இருந்தால் இங்குள்ள சதுப்பு விஷ வாயு நம்மை பாதிக்காது. மேலும் வனப்பாம்பின் பித்தப்பை மிகவும் பயனுள்ளது. இதுவும் வெளிப்புற ஆன்மீக சக்தியை பெருமளவு உயர்த்தும். உள்மணியுடன் இணைந்து பயன்படுத்தும்போது இதன் விளைவுகள் மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த இரட்டை பலப்படுத்துதல் உடலுக்கு மிகுந்த நன்மைகளை தரும். நான் ஒரு பழங்கால புத்தகத்தில் இப்படி ஒரு மருந்து பற்றி படித்திருக்கிறேன், லின் சின் திடீரென சொன்னான்.
அவனது கண்கள் உற்சாகத்தால் மின்னின. சரி, இப்போது நினைவுக்கு வந்தது. இது வனப்பாம்பு பயிற்சி மாத்திரை. உள்மணியையும் பித்தப்பையையும் ஒன்பது இதழ்கள் கொண்ட கரும் மல்லிகை, மூன்று அமர இறை பழங்கள் மற்றும் ஒரு டஜன் மருந்து பொருட்களை பயன்படுத்தி இதை உருவாக்கலாம். இந்த மாத்திரை பயிற்சியை மேம்படுத்தி உடலில் உள்ள அசுத்தங்களை நீக்கி ஆயுளை அதிகரித்து வெளிப்புற ஆன்மீக சக்தியை உயர்த்தும். ஒரு மருந்தியலாளர் கண்ணோட்டத்தில் வெளிப்புற ஆன்மீக சக்தி உயர்வு என்பது மற்ற விளைவுகளுடன் ஒப்பிடும்போது இரண்டாம் பட்சமாக தோன்றுகிறது. இருந்தவர்கள் அனைவரும் புத்திசாலிகள். லின் சின்னின் எளிய விளக்கம் அவர்களுக்கு பல விஷயங்களை உணர்த்தியது. எந்த தொழிலாக இருந்தாலும் தொடர்ந்து பயிற்சி செய்யும்போது உடல் ஆன்மீக சக்தியால் வளர்க்கப்படும். ஆனால் ஒவ்வொருவரின் உடல் நிலையும் வேறுபட்டவை. ஆன்மீக சக்தி உடலை வளர்க்க மட்டுமே முடியும், முழுமையாக மாற்றியமைக்க முடியாது. பயிற்சி அதிகரிக்கும்போது உடல் வலிமை உயரும், ஆனால் அதே நேரத்தில் சில அசுத்தங்களும் குவிந்துவிடும். ஒன்பதாவது படியை அடைந்த பிறகே ஆன்மீக சக்தி இந்த அசுத்தங்களை படிப்படியாக நீக்கும். இதனால்தான் ஒன்பதாவது படி வீரர்களின் ஆயுள் சாதாரண மக்களை விட அதிகமாக இருக்கிறது. இந்த வனப்பாம்பு பயிற்சி மாத்திரை உடலில் உள்ள அசுத்தங்களை திறம்பட நீக்கி ஒட்டுமொத்த பயிற்சியை மேம்படுத்தினால் அது பயன்படுத்துபவரின் திறனை பெருமளவு வளர்க்கும். இது வெளிப்புற ஆன்மீக சக்தியை நேரடியாக உயர்த்துவதை விட மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே லின் சின்னின் வார்த்தைகளை கேட்டவுடன் எல்லோரும் மகிழ்ச்சியான ஆச்சரியத்துடன் பார்த்தனர். ஹான் யு கூறினான், இந்த மாத்திரை இவ்வளவு பயனுள்ளதாக இருந்தால் இதை பற்றி நாம் ஏன் இதற்கு முன் கேள்விப்படவில்லை? லின் சின் தோள்களை உயர்த்தி, ஏனெனில் பதிவுகளின்படி வனப்பாம்புகள் நீண்ட காலமாக அழிந்து போன மந்திர மிருகங்கள். வனப்பாம்பு பயிற்சி மாத்திரையை உருவாக்கும் முறையை நான் ஒரு அரிய பழங்கால புத்தகத்தில் மட்டுமே பார்த்தேன். நீங்கள் இதை பற்றி கேள்விப்படாதது ஆச்சரியமில்லை. லாங் ஹாவோசென் கேள்வி எழுப்பினான், இந்த மாத்திரையை உருவாக்கும் குறிப்பிட்ட முறையும் எத்தனை மாத்திரைகள் தயாரிக்க முடியும் என்பதும் உனக்கு இன்னும் நினைவில் இருக்கிறதா? லின் சின் சற்று யோசித்துவிட்டு பதிலளித்தான், பொதுவாக ஒரு சாதாரண உள்மணியும் ஒரு பித்தப்பையும் இருந்தால் எட்டு முதல் பன்னிரண்டு வனப்பாம்பு பயிற்சி மாத்திரைகளை உருவாக்க முடியும். உடல் முழுவதும் உள்ள அசுத்தங்களை முழுமையாக நீக்க குறைந்தபட்சம் எட்டு மாத்திரைகள் தேவை. இந்த மாத்திரையை உருவாக்கும் முறை அவ்வளவு கடினமல்ல, முக்கியமானது பொருட்களை கண்டுபிடிப்பது. இந்த முறை நம் அதிர்ஷ்டம் நன்றாக இருந்தது. நிச்சயமாக ஒரு வனப்பாம்பு அரசனை வெல்ல முடிந்தால் அது வேறு விஷயம். ஒரு வனப்பாம்பு அரசனின் உள் மணியும் பித்தப்பையும் ஒரு நபரின் உடல் முழுவதும் உள்ள அசுத்தங்களை நீக்குவதற்கு இரண்டு மட்டுமே போதுமானவை. மேலும் அதன் உள்மணியும் பித்தப்பையும் சாதாரண வனப்பாம்புகளை விட பல மடங்கு அதிக மாத்திரைகளை உருவாக்க முடியும். வனப்பாம்பு பயிற்சி மாத்திரைகள் உடலை முழுமையாக சுத்தப்படுத்தி அடிப்படை பயிற்சியை உயர்த்துகின்றன. இது எட்டாவது படியில் உள்ள எவருக்கும் விரும்பத்தக்கது, ஏனெனில் இது ஒன்பதாவது படியின் தடையை உடைப்பதை வழக்கத்தை விட மிகவும் எளிதாக்குகிறது.
சென்யிங்கர் அவனை ஒரு பார்வை பார்த்து, நீ மருந்து மயக்கத்தில் இருக்கிறாயா, மருந்து பையா? வனப்பாம்பு அரசர்கள் பத்தாவது நிலை மந்திர மிருகங்கள். அது நம்முடைய ஒன்பதாவது படி வீரர்களுக்கு இணையானது. ஒரு சாதாரண பாம்பே இவ்வளவு கடினமாக இருந்தது, வனப்பாம்பு அரசனை பற்றி பேசவே வேண்டாம். நாம் ஒரு வனப்பாம்பு அரசனை சந்திக்காமல் இருக்கவே பிரார்த்தனை செய்ய வேண்டும். லின்சின் தோள்களை உயர்த்தி, நான் வெறுமனே எனக்கு தெரிந்தவற்றைச் சொன்னேன், அதிகமாக யோசிக்கவில்லை. லாங் ஹாவோசன் அறிவுறுத்தினான், லின் சின், இதை பத்திரமாக பாதுகாக்கும் பொறுப்பு உன்னுடையது. முன்னோக்கி செல்வோம், இன்னும் வனப்பாம்புகளை சந்திக்க முடியுமா என்று பார்ப்போம். ஆனால் எல்லோரும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வனப்பாம்புகள் சதுப்பு நிலத்தில் மறைந்திருக்கும் மிக வலிமையான உயிரினங்கள். இவற்றை கண்டுபிடிக்க மூன்று மீட்டர் தொலைவுக்கு அருகில் செல்ல வேண்டும். வனப்பாம்புகளை வெல்வதால் கிடைக்கும் பரிசுகள் காரணமாக போதுமான எண்ணிக்கையில் இவற்றை வெல்ல முடிந்தால் பேய் பாம்புகளை வெல்லும் பணியை முடிக்க முடியாவிட்டாலும் இந்த பயணம் மதிப்புள்ளதாக இருக்கும். இது ஆபத்து அதிகரிக்கும்போது வாய்ப்புகளும் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுவது இதுதான். இந்த மரண பூமி இதற்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டு இல்லையா? லாங் ஹாவோசன் உடனடியாக தன் தோழர்களை முன்னோக்கி செல்ல வைக்கவில்லை. மாறாக உறைந்த நிலத்தில் நின்று ஓய்வு எடுத்தான். இது லின் சினுக்கு ஆன்மீக சக்தியை மென்மையாக பரவச் செய்யும் பித்தப்பையை ஒரு பையில் சேகரிக்கவும் உள்மணியை இன்னொரு பையில் வைக்கவும் நேரம் கொடுத்தது. இந்த உள்மணியின் உதவியுடன் சுற்றியிருந்த விஷ சதுப்பு வாயு உண்மையாகவே விலகியது, அவர்களைச் சுற்றவில்லை. இது வனப்பாம்பின் இயற்கையான திறன், இது அவர்களுக்கு வசதியாக இருந்தது. ஆனால் ஒரு உள்மணியின் விளைவுகள் மட்டுப்படுத்தப்பட்டவை, சுமார் முப்பது மீட்டர் விட்டத்தில் மட்டுமே விஷத்தை விரட்ட முடிந்தது. இது பதினோராம் புனித காவலரால் பரப்பப்பட்ட பனி மூடுபனியின் திறனை விட இன்னும் குறைவாக இருந்தது. லாங் ஹாவோசென் ஓய்வு எடுக்க தேர்ந்தெடுத்ததற்கு முக்கிய காரணம் பதினோராம் புனித காவலருக்கு ஆன்மீக சக்தியை மீட்டெடுக்க நேரம் கொடுப்பதற்காக. முந்தைய சண்டையில் பதினோராம் காவலருக்கு மிக முக்கியமான பங்கு இருந்தது என்று சொல்லலாம். அவரில்லாவிட்டால் இந்த வனப்பாம்பு தப்பியிருக்க கூடும். இந்த சதுப்பு நிலங்களில் பதினோராம் புனித காவலரின் பயன்பாடு இதோடு மட்டுப்படவில்லை. சுமார் அரை மணி நேர ஓய்வுக்குப் பிறகு பயணம் மீண்டும் தொடங்கியது. உள்மணியால் விஷத்தை விரட்டியதால் பதினோராம் புனித காவலரின் ஆன்மீக சக்தி பெருமளவு மிச்சமானது. அவருக்கு இப்போது நிலத்தை உறைய வைப்பது மட்டுமே தேவையாக இருந்தது. ஹான் யூ தன் துணை மிருகமான டிமானிக் ஐ தலைவரை வரவழைத்தான். இது மனத்திறன் கொண்ட அரிய மந்திர மிருகம், இதற்கு சக்தி வாய்ந்த உணர்வு திறன் உள்ளது. மேலும் அதன் பரிணாமத்துடன் இது மற்றொரு புதிய திறனை பெற்றது, இது உணர்வு திறனை வலுப்படுத்தியது. இதை லாங் ஹாவோசனுக்கு பயன்படுத்தியதால் அவனது இயல்பாகவே சிறந்த உணர்வு திறன் இரு மடங்காக உயர்ந்தது.
சதுப்பு நிலத்தில் ஆழமாக செல்ல செல்ல அவர்களின் பாதை மிகவும் கடினமாக மாறியது. இன்னும் சில சதுப்பு பல்லிகள் தோன்றின. இந்த நான்காம் அல்லது ஐந்தாம் நிலை மந்திர மிருகங்கள் அவர்களுக்கு அச்சுறுத்தலாக இல்லை. ஆனால் சதுப்பு நிலத்தில் தாவரங்கள் அதிகரித்ததால் அவர்களின் முன்னேற்ற வேகம் குறைந்தது. லாங் ஹாவோசெனின் ஒளியின் மலர் இப்போது இடைவிடாமல் தாக்கிக் கொண்டிருந்தது.